உடச்சிட்றாங்க. அது அப்படியே தான் எடுக்கணுமா இல்லை உடச்சி?
இல்லை, இந்த நமக்கு ரேட்டு கிடைக்கிறதுக்கு காரணமே வந்தது தான் முழு பத்திரிக்கை தான். முழு பத்திரிக்கை நீங்கள் உடச்சிட்டோம்னாவே ரேட்டு வந்து குறைஞ்சி போயிடுங்க. அதை வந்து ஸ்பிளிட்டுன்னு தான் சொல்லுவாங்க. உடைக்காமல் எடுக்கிறது தான் நல்லதுங்க. அது நீங்கள் தண்ணியில் போட்டு பிரிச்சிங்கன்னா பெரும்பாலும் உடையாமல் அழுங்காமல் எடுத்துடலாங்க. அது ஆமாம், பறிச்சுட்டு வந்ததையுமே தண்ணியில் போட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்திங்கன்னா பத்திரி வந்து உடையாமல் அப்படியே முழுமையாக எடுத்துடலாம்.
கொட்டை பூவோட அப்படியே தண்ணியில். எத்தனை அப்புறம் எடுத்து நிழல்ல ஆற வைக்கணும்.
ஆமாம், நிழல் வெயில் வைக்கணும்னா இளம் வெயில் வைக்கணும்.
சரி, ஒரு 7 8.
அதாவது நம்ம ஆமாம் மழை காலமாக இருக்குது, அப்படி மழை காலத்தில் வந்து நம்ம நிழலில் ட்ரை பண்ணுறது கொஞ்சம் ரொம்ப சிரமமான வேலை. அப்படி இருக்கும்போது இளம் வெயில் வச்சு எடுத்துக்கிறது தப்பு இல்லை. இந்த மாதிரி கடுமையான வெயில் இருக்கும்போது வைக்காமல் இருக்க நல்லது. அந்த அந்த ஷேப் வந்து மாறி அந்த பூ மாதிரி இருக்கிறது பதிலாக அப்படி விரிஞ்சிடும். அதனால் அது வெயில் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது.
ஒட்டு போட்ட நாற்று இப்போ எங்கே கிடைக்குது?
எனக்கு அது பேசுகிறேன். சொல் சொல்.
ஜாதியிலேயே வந்து உயர்ந்த ரகம் இருக்கு, அதிக விலை.
சரிங்க, இப்போது நாங்கள் நிறையா ரகங்களை வந்து இங்கே முயற்சி பண்ணியிருக்கிறோம். பண்ணதில் இந்த நம்ம சீதோச நிலைக்கு ஏற்ற ரகங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்த்த அளவில் ஒரு 3 ரகங்கள் வந்து நல்லா வந்திருக்கு, ஈல்டும் வந்திருக்கு, நல்லா தரமாகவும் இருக்குது. ஒன்று வந்து இந்த வைக்கம் வெரைட்டின்னு சொல்கிற ரவுண்ட் லீஃப். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த 5 கிராம் வெரைட்டின்னு சொல்லுவாங்க, அது நேரோ லீஃப்னு சொல்லுவாங்க. இன்னொன்று அதே மாதிரி நேரோ லீஃப். அது செடி வந்து வளர்ச்சி வேகமாக இருக்கும், வெயில் வந்து தாங்கும். இந்த 3 ரகங்கள் தான் இந்த பகுதியில் வந்து நல்லா காய்ப்பு தன்மை இருக்குது, தரம் நல்லா இருக்குது, தரம் நல்லா இருக்குங்க. மற்ற ரகங்கள் நிறைய இருக்குது, ஆனால் அதெல்லாம் எதுவும் இங்கே பெருசாக ஈல்டு நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு தரம் கொடுக்கல. இப்போ விஸ்வஸ்ரீ, கேரளாஸ்ரீ இதெல்லாம் இருக்குதுங்க, அது ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
பத்திரியோட வெயிட் எவ்வளவு?
இங்க இருக்கிற ரகம் என்ன வகை?
பத்திரியோட கனம் எந்த அளவுக்கு வரணும்?
எடை
பத்திரியோட கனம் எந்த அளவுக்கு வந்தால் அது முதல் தரமான.
அது ஒரு 2 கிராம் மேலே வரணும்.
ட்ரையர்ல எல்லாம் போட்டு
இது வந்து ட்ரையரில் கொட்டை போடலாங்க. பத்திரி போட்டிங்கன்னா வச்சுட்டு நைட்டு வச்சுட்டு காலையில் எடுத்துடணுங்க. அந்த சூடு சரியாக இருக்கும்.
ஒரு ஒன் நைட் மட்டும்.
ஆமாம் ஆமாம். இல்லை ரொம்ப காய்ச்சல் அதிகமாக போச்சுன்னா அதில் இருக்கிற ஆயில் வந்து வெளியே வந்துடும். வெளியே வந்துருச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு அந்த ரேட் வந்து கிடைக்காது. ஆமாம்.
சார், கவாத்து பண்றது எப்படி?
இது கவாத்து பொறுத்தளவுக்கு நம்ம வந்து ஒட்டுக்கு கீழே இருக்கிற வாதுகளை வந்து கவாத்து பண்ணணுங்க. மற்றது எதையும் கவாத்து பண்ணக்கூடாது. ஒட்டுக்கு கீழே இருக்கிற வாதுகளே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காய்ப்பு வந்த பிறகு தான் கவாத்து பண்ணுறது சிறப்புங்க. என்ன காரணம்னா அந்த ஒட்டு கீழே இருக்கிற வாது ஆண் செடியாகவும் இருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா ஒரே செடியில் ஆண் பெண் ரெண்டு இருக்கும்போது காய்ப்பு திறன் வந்து கூடுதலாக இருக்கும். அது நிறைய தோட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா இது ஆண் செடி இல்லாமலும் இருக்கும். சரி, பூரா ஒட்டு கட்டியிருப்பாங்க. கீழே இருக்கிற வாதிலையும் ஆண் செடி இருக்கும். அதனால் வந்து அந்த ஆண் செடி கீழே இருக்கிற வாதில் முடிஞ்சளவு கவாத் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. எது பூமியில் முட்டுதோ அதை மட்டும் கவாத் பண்ணி விட்டால் போதும். மேலே முழுசாக கவாத்து பண்ணணுங்கிற அவசியம் இல்லைங்க. சரி,
சார், இந்த பண்ணையில் இருக்கிறது என்ன ப்ளூ காப்பர் ஏதாவது ஸ்ப்ரே பண்ணணுமா?
எது ப்ளூ காப்பர் இல்லை, ப்ளூ காப்பரை பொறுத்து நம்ம கிளைமேட்டை பொறுத்தளவுக்கு பெருசாக தேவை இல்லைங்க.
ப்ளூ காப்பர்
சரிங்களா? அது வந்து மழை அதிகமாக இருக்கக்கூடிய கேரளா பகுதியில் தான் ப்ளூ காப்பரை ஸ்ப்ரே பண்ணுவாங்க, போடோ மிக்சர் ஸ்ப்ரே பண்ணுவாங்க. நம்ம பகுதியை பொறுத்தளவுக்கு அது வேண்டியதில்லை. ஆனால் இந்த டெம்பரேச்சர் வந்து அதிகமாக இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு வந்து ஒரு மார்ச் ஏப்ரல் வாக்கில் humic acid, seaweed, amino spray பண்ணுறது ரொம்ப நல்லது. அமினோ ஆசிட் வந்து நம்ம அந்த
மீன் அமிலம்.
மீன் அமிலம் அது நம்மளே தயார் பண்ணிக்கலாம். ஹியூமிக்கும் சீவீடும் வெளியே தான் வாங்கணும். சீவீடு ஹியூமிக்கும் ஒரு 2% ஒரு 2 ml per லிட்டருங்க போட்டு அப்சைட்டு கலந்து ஸ்ப்ரே பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த வெயிலுடைய தாக்கத்தை வந்து தாங்கிக்கும் செடியும் அதுக்கப்புறம் மழை காலத்தில் வரும்போது நல்லாயிருக்கும். ரவுண்ட் லீஃப் ரகம் தானேங்க, வைக்கம் வெரைட்டி தானே.
ஐயா, ஒட்டு கட்டின செடியாக வாங்கி நட்டுறது நல்லதுங்களா, இல்லை செடியை நட்டுட்டு ரெண்டாவது ஒட்டு கட்டுறது பரவாயில்லைங்களா?
ஆனால் இது வந்து அவங்கவுங்களோட பொருளாதார வசதி பொறுத்துங்க. அதாவது சாதா செடி நட்டி உங்களுக்கு வந்து சயான் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு அந்த ஒட்டுக்கட்டுற ஆளுகள்லாம் கிடைக்கும்னா சாதா செடி நட்டி ஒட்டு கட்டிக்கலாங்க. இது ரெண்டும் கொஞ்சம் சிரமமாக இருக்குது, கிடைக்கிறது சிரமமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஒட்டு செடி தான் போய் ஆகணும்.
ஒட்டு கட்டுறதுக்கு அந்த எக்ஸ்பர்ட்ஸு கிடைக்கிற சூழ்நிலை இருக்குங்களா? நான் நிறைய தடவை அவங்கள தேடி பிடிச்சி அந்த ஒட்டு கட்டுறதுங்கிறது ஒரு சிரமமான வேலையாக இருக்குங்க.
இது கண்டிப்பாங்க. அது இங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 பேர் தான் இருக்காங்க. அந்த அந்த ஹலோ அந்த மழை காலத்தில் தானேங்க எல்லாரும் ஒரே சமயத்தில் ஒட்டு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்போ வந்து அவங்கனால அந்த குறுகிய காலத்தில் எல்லாத்தையும் செய்கிறது கொஞ்சம் சிரமத்தை இருக்குது. கொஞ்சம் முயற்சி பண்ணி பண்ணணுங்க. அது கொஞ்சம் சிரமமானது தான், கொஞ்சம் முயற்சி பண்ணி பண்ணணுங்க. நான் கொடுக்குறேன், கடைசியில் உங்களுக்கு வந்து நம்பர் வந்து டிஸ்பிளே பண்ணுறேன்.
சார் வணக்கம் சார். நாங்கள் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம்.
சரிங்க.
எங்கள் ஏரியா வெயிலுக்கு கொஞ்சம் ஒத்து வருமா அப்படின்னு சொல்லி.
இல்லை, முக்கியமாக இது வந்து ஜாதிக்காயை பற்றி பேசணும். இது எதுக்குள்ளே போடணுங்கிறத நான் சொல்லாம விட்டேங்க. கண்டிப்பாக தென்னந்தோப்புக்குள்ளேயோ பாக்கு தோப்புக்குள்ளேயோ மட்டும்தான் போட முடியும். தனிப்பயிராக இதை வந்து நம்ம செய்ய முடியாதுங்க. தென்னையும் பார்த்தீங்கன்னா ஒரு 8 வருஷம் 10 வருஷத்துக்கு மேலான மரத்தில் செய்கிறதா நல்லது. பாக்கு மரம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருஷத்துக்கு மேலான மரத்தில் தான் அந்த வந்து இதை பயிர் பண்ண முடியுங்க. சரி. உங்களுக்கு எப்படி என்ன பயிர் வச்சுருக்கீங்க?
சார், நாங்கள் தென்னந்தோப்பும் வச்சுருக்கோம்.
சரி, என்ன வயசுங்க?
தென்னந்தோப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷம் மரம் இருக்குங்க.
சரிங்க.
மாந்தோட்டம் வச்சுருக்குங்க.
மாந்தோப்புக்குள்ளே பண்ண முடியாதுங்க, முடியாது.
மாந்தோட்டத்தில் முடியாதுங்க, தென்னந்தோட்டத்தில் பண்ணலாம்.
தென்னை பாக்குக்குள்ளே மட்டும்தான் பண்ண முடியுங்க. அல்லது வந்து வேறு மரப்பயிர்கள் வளர்த்தி அதுக்குள்ளே ஒரு 10 வருஷம் 10-15 அடி ஆயிருந்துன்னா அதுக்கப்புறம் அதில் வந்து பண்ணலாங்க.
எங்கள் தென்னந்தோட்டம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களாட்டம் ரொம்ப ஒத்தா இருக்காது, கொஞ்சம் இடைவெளி விட்டு தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். அப்போ ஓரளவுக்கு வெயில் பட்டாலும் தாங்குங்களா?
என்ன இடைவெளிங்க?
25 அடிக்கு ஒரு செடி தான் நாங்கள் பண்ணுறோம்.
சரி சரி சரி,
இதுக்கு ஒத்து வருங்களா?
ஒத்து வருங்க. தண்ணி வளம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. மண்ணு கீழே பாறை இல்லாமல் இருக்குதான்னு பார்த்து, பாறைக்காலம் இருந்ததுன்னா கொஞ்சம் வேண்டாங்க. மண் வளம் நல்லா இருந்து கொஞ்சம் தண்ணி வளம் இருந்துச்சுன்னா பண்ணலாம். என்ன டெம்பரேச்சர் வைஸ் அதிகபட்சம் வருங்க?
37 கிட்ட வரும் சார்.
37. சரி சரி.
இது வந்து அந்த தண்ணி தேங்கக்கூடாதுன்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
எங்களுது எப்பயுமே வறட்சியான பூமி தான், தண்ணி கட்டி தான் நாங்கள் வந்து பண்ண போகிறோம்.
சரி.
அதனால் அந்த களிமண் நிலத்துலையும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
களிமண்ணில் வேண்டாங்க, நீர்பிடிப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அது வந்து பின்னால் வந்து அந்த ரூட் கிரப்பெல்லாம் தொந்தரவு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
இந்த செடி ஒட்டு கட்டும் போது இந்த சின்ன செடி வச்சிருக்கோம் சார், இப்போ ஒரு 6 1 இயர் கிட்ட ஆயிடுச்சு. அந்த வித்து வந்து ஏதாச்சும் ஸ்பெசிஃபிக்காக இருக்கா, எவ்வளோ வித்துல ஒட்டு கட்டினா நல்லது அப்படின்னு?
இல்லை, அது ஒட்டுக்கட்டுற செடி வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 10லேருந்து 12 மில்லிமீட்டர் கருத்து இருக்கணுங்க. அந்த தண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கத்தி வச்சா தண்ணி வடியணுங்க. அதுதான் அந்த ஒட்டு பிடிக்கிறதுக்கு சாதகமான சூழ்நிலைங்க. ஓகேங்களா? குச்சி எடுக்கிறது வந்து நல்லா காய்ப்பு இருக்கிற மரமாக பார்த்து எடுக்கணுங்க. ஆமாம், காய்ப்பு அந்த தரம், பத்திரி கொட்டை வந்து எந்த அளவுக்கு தரமாக இருக்குன்னு பார்த்து எடுக்கணும். அது வந்து வயசு ஒன்றும் பிரச்சனை, 4 வருஷத்துக்கு மேலே நீங்கள் எந்த செடியில் வேணால் எடுக்கலாம். ஆனால் அந்த காய்ப்பு திறன் நல்லா இருக்குதா அப்படிங்கிறத மட்டும் பார்த்து
ஃபார்ம்லேயே நாற்று எதாவது கொடுக்குங்க ஜாதிக்காய் அது எங்கே கிடைக்கும்?
இருக்குங்க. இது பக்கத்தில் லாஸ்ட் ஸ்டேஷன் முடிச்சுட்டு போய் பார்க்கலாம். சொல்லுங்க.
இந்த ஒட்டு ரகத்திலேயே வந்து பட்டிங் வெரைட்டி ஒன்று சொல்கிறாங்க, கிராஃப்டிங் ஒன்று சொல்கிறாங்க. அதில் ஏதாவது பெட்டர் வெரைட்டி இருக்குங்களா? கிராஃப்டிங்கிறது 250 ரூபா ரேஞ்ச் சொல்கிறாங்க, பட்டிங்கிறது 400 to 500 ரூபா ரேஞ்ச் சொல்கிறாங்க.
சரி சரி.
நாம அந்த ரெண்டுத்துல ஏதாவது நம்ம குறிப்பாக இது பெட்டராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நாம் தேர்வு பண்ணணுங்களா இல்லை?
பட்டிங் செடி வந்து பார்த்திங்கன்னா அந்த இயற்கையாக செடியோட அமைப்பு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் வளருங்க. நேராக மேல் நோக்கி தான் வளரும். அந்த வாதுகள் எல்லாமே அந்த இதுக்கு உண்டான அந்த ரகத்தில் தாய் மரத்தில் எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி தான் இருக்கும். கிராஃப்டிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சைடு வாதுலேருந்து எடுத்து கட்டியிருப்பாங்க. செடி வந்து குத்துச்செடியாக தான் வரும், மேலே வளராதுங்க, குத்துச்செடியாக தான் வரும். சரிங்களா? அது வந்து கமர்ஷியலாக இன்னும் பெருசாக வயபிளாக வரலைங்க.
கிராஃப்டிங்கிறது
கிராஃப்டிங் வந்து கமர்ஷியலாக பெருசாக வயபிளாக வரலைங்க.
காய்ப்பும் வந்து பட்டிங்கோட இது கம்மியாக இருக்கும்.
இல்லை, பட்டிங்கும் கிராஃப்டிங்க்கும் காய்ப்பில் ஒன்றும் வித்தியாசம் இல்லைங்க. அதை நீங்கள் எந்த தாய் மரத்தை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதே மாதிரி தான் காய்க்கும், அதில் வந்து வித்தியாசம் இல்லைங்க. ஆனால் அந்த கிராஃப்டிங் போது செடி வந்து குத்துச்செடியாக தான் வருதுங்க. அது வந்து பெருசாக நம்ம யாரும் வந்து பிளான்டேஷன் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியலைங்க.
சார் உங்ககிட்ட நாற்று என்ன விலை?
ஏரி வயக்காடுங்க. ஏரிக்கரை அடிவாரத்துலேயே இருக்குது. 3 மாதம் ஆனால் வாட்டர் லாகிங் இருக்குது. அது சாத்தியம்.
வாட்டர் லாகிங் இருந்துச்சுன்னா நீங்கள் பெட் எடுத்து போட்டால் பெட்டுக்கு தண்ணி ரைஸ் ஆகாமல் இருக்குமா அப்படின்னு பார்க்கணும். பண்ணலாங்க. நடுவில் வந்து பெட் ரைஸ் பண்ணி கட்டி அந்த பெட்டு மேலே தண்ணி ஏறக்கூடாது. ஏறாமல் இருந்துச்சுன்னா அது வந்து கேரளாவில் நிறைய பிளான்டேஷன்ஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? அது சாத்தியம் தானுங்க. பட் அது பெட் ரைஸ் பண்ணி போடணும். பெட்டு தண்ணியில் முங்கிடக்கூடாது.
ஸ்பேசிங் எவ்வளோ? இல்லை,
ஸ்பேசிங் வந்து குறைஞ்சபட்சம் 26 அடி இருக்கிறது நல்லதுங்க.
பாக்கு தோப்பில் தான் இருக்குது.
பாக்கு தோப்புனா நீங்கள் 7க்கு 7 வச்சுருந்தீங்கன்னா 28 அடிக்கு ஒன்று போடலாங்க. 8க்கு 8 வச்சுருந்தீங்கன்னா 32க்கு ஒன்று போடலாங்க.
பிட்டு 8 கொண்டு போடணும்.
ஆமாங்க.
எவ்வளோ பிட்டு, எவ்வளோ ஆழம் இருக்கும்?
பிட்டு வந்து நீங்கள் அதான் தண்ணி தேங்குமா இருந்ததுன்னா நீங்கள் பெட் ரைஸ் பண்ணி தான் போடணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து 2 அடி மேலே வந்து பூமிக்கு மேலே தண்ணி தேங்குமா இருந்ததுனால் நீங்கள் 4 அடி பெட் ரைஸ் பண்ணி தான் போட முடியும்.
அதுக்கு தண்ணி
தண்ணி வந்து நீங்கள் ட்ரிப்பில் தான் கொடுத்தாகணும். ஆமாம்.
சார் உங்கள் நம்பர்.
ஸ்பேசிங்கிறது ஒரு செடிக்கு செடி எவ்வளோ போகணும்?
ஸ்பேசிங்
ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு ஸ்பேஸ்
அதான் நீங்கள் அது பாக்கு என்ன ஸ்பேசிங் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் போடணும்.
பாக்கு 7க்கு 7,
7க்கு 7 28க்கு 28 போடலாங்க.
4 மரம்.
4 மரத்துக்கு ஒன்றுங்க. கரெக்ட். 4 மரத்துக்கு கொண்டு வரேங்க. 28க்கு 28 வருங்க.
இப்போ பாக்குக்குள்ளே போடும்போது
இல்லை, பாக்கு மரம் வந்து இந்த தென்னை மரம் அளவுக்கு சொரசொரப்பு இருக்காது. கொஞ்சம் மரம் வள வளன்னு தான் இருக்கும். அதில் வந்து செடி கிளைம் பண்ணி மேலே ஏறிக்கும்.
இல்லை, இது நீங்கள் பாக்கில் நீங்கள் மிளகு தான் கிளைம் பண்ண ஏறும். இது வந்து நேராக வளரக்கூடியது தான். ஆமாம், மரப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுங்க. அது உங்கள் மிளகு தான் அந்த கிரீப்பர் வேணும், அந்த தாங்கு மரம் வேணும். இதுக்கு வேண்டியதில்லை.
செடி மேலே
வேண்டி
அண்ணா வணக்கம்.
சரி சாரி, நீங்கள் நான் நீங்கள் ஜாதிக்காயை பற்றி சொல்கிறேன், நீங்கள் மிளகு பற்றி கேட்குறீங்க.
அண்ணா
மிளகு பற்றி சரி.
அண்ணா ஜாதியில் ஒரு சின்ன சந்தேகம். அண்ணா இங்கே அண்ணா, ஒரு 10 வருஷமான ஒரு ஜாதி செடியில் ஒரு வருஷத்துடைய ஈல்டு எவ்வளோ வருங்க தென்னை மரம் மாதிரி?
ஆனால் இது 4வது வருஷம் வரும்போது ஒரு 1/4 கிலோ அந்த மாதிரி தான் வருங்க. அதுக்கப்புறம் வந்து வருஷம் வருஷம் ஒரு 15-20% கூடுங்க. 10 வருஷம் ஆகும்போது ஒரு 6லேருந்து 10 கிலோ வரைக்கும் வருங்க. இதுவுமே வந்து இந்த இயற்கை சூழ்நிலையினுடைய ஒத்துழைப்பை பொறுத்து இருக்குங்க. ஒரு அதிகபட்சமாக ஒரு 6லேருந்து 10 கிலோ வரும். பத்திரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேர்ந்தெடுக்கிற ரகத்தை பொறுத்து இருக்குங்க. அதை ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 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 பத்திரி வந்து 2லேருந்து 3 கிராமுக்குள்ளே வருங்க. அதுவும் பார்த்திங்கன்னா அந்த மழை காலத்தில் வரக்கூடிய பத்திரி வந்து வெயிட் அதிகமாக இருக்கும், கொட்டையும் வெயிட் அதிகமாக இருக்கும். வெயில் காலத்தில் வர்றது வந்து ரெண்டுமே வெயிட்டுக்கு வந்து கொஞ்சம் குறைவாக தான் வரும்.
ஒரு அதிகபட்சமாக தென்னையில் வந்து ஒரு வருஷத்துக்கு 1000 ரூபான்னு சொல்கிறோங்க. அது மாதிரி ஒரு 10 வருஷமான ஜாதி மரத்தில் ஒரு வருஷத்துக்கு என்ன ஈல்டு சராசரியான மரம்?
இது எங்களோட அனுபவத்தில் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 வருஷத்தில் 3 விதமான வருமானத்தை பார்த்துருக்கோங்க. சரிங்களா? அதாவது நல்லா வருஷம் வருஷம் ஈல்டு கூடுன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். போன வருஷம் எங்களுக்கு வந்து கடுமையான வெயில், இது வரைக்கும் வரலாற்று இல்லாத வெயில்னால இந்த பயிருக்கு பார்த்திங்கன்னா கொட்டையினுடைய தரம் வந்து குறைஞ்சி போச்சு. அதாவது ஒரு 8 கிராம் 10 கிராம் வர வேண்டிய கொட்டை 6 கிராம் 5 கிராம் தான் வந்துச்சு. அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா எண்ணிக்கை அது எண்ணிக்கை தான், ஆனால் வெயிட் வந்து குறைஞ்சி போச்சு, நெட் வெயிட் வந்து குறைஞ்சி போச்சு. அதனால் இது வந்து ஒரு 10 வருஷம் மரம்னா ஒரு ஒரு பார்த்திங்கன்னா ஒரு அதிகபட்சமாக ஒரு 6000லேருந்து 10,000க்குள்ளே வரலாம். இப்போ அவ்வளோதான். இது முழுக்க முழுக்க இயற்கை சார்ந்த தானேங்க. நம்ம வந்து இது வந்து இப்படித்தான் ஒரு தென்னை மரம்னா ஒரு போன வருஷமே பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு 50 to 60% yield தான் வந்திருக்கு. இது யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம கொடுக்குற பராமரிப்பு எல்லாம் ஒரே மாதிரி தான். ஆனால் இயற்கை மாற்றங்கள் வரும்போது அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியல.
இயற்கை ஒத்துழைச்சா தான் விவசாயம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சார், ரெகுலர் பேசிஸில் உரங்கிறது ஜாதிக்காய்க்கு எப்படி போடணும்?
வணக்கம்.
ரெகுலர் பேசிஸில் ஜாதிக்காய்க்கு உரம் எப்படி போடணும்?
அதே நீங்கள் இது இயற்கை எருவு தான் இதுக்கு வந்து ரொம்ப உகந்ததுங்க. முடிஞ்ச அளவுக்கு இல்லை கெமிக்கல் போகாமல் இருக்கிறது தான் நல்லதுங்க. இயற்கை எருவுன்னு பார்த்தீங்கன்னா சாணி எருவு, ஆட்டு எருவு ரெண்டுமே போதுமானது. கோழி எருவுனா ஒரு 3 மாதம் 4 மாதம் மக்க வச்சு அதுக்கப்புறம் கொடுக்கறது நல்லதுங்க.
எவ்வளோ இன்டர்வல்?
இன்டர்வல் வந்து மழைக்கு முன் மழைக்கு பின்
வருஷத்துக்கு 2 தடவை போட்டோம்.
போதும் போதும் போதும். கொடுக்குற அளவு வந்து கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கணுங்க. மர செடி வளர வளர அதுக்கு தகுந்த மாதிரி அளவு வந்து கூட்டிகிட்டே போகணுங்க.
ஆவரேஜாக பர் பிளான்ட் எவ்வளோ கேஜி
அது ஒரு 3 வருஷ செடினா ஒரு 2 பை கொடுக்கணுங்க. அது சிமெண்ட் பையில் 2 பை கொடுக்கணுங்க.
50 கேஜிஸ்.
ஆமாம், 50 கேஜி. அது 50 கேஜி வர ஒரு 15-16 கிலோ தான் வருங்க ஒரு பை.
30 கிலோ கொடுக்கலாம்.
ஆமாங்க. காய்ப்பு வர கூட கூட எருவனோட அளவை வந்து கூட்டிகிட்டே போகணுங்க. அப்புறம் வந்து இதில் இப்போ சமீபமாக சிலருக்கு அந்த அனுபவம் வந்திருக்கும், கொஞ்சம் காய்கள் வந்து கொஞ்சம் ஃபங்கல் வந்த மாதிரி இதெல்லாம் இருக்குங்க. அதுக்கு வந்து நீங்கள் போர்டோ மிக்சரும் ஸ்ப்ரே பண்ணலாம். அப்புறம் IIHRலேருந்து த்ரீசக்தின்னு ஒரு வெரைட்டி இது ஒன்று லான்ச் பண்ணி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. சிவிடி, நீமாயில், புங்கன், இழுப்பு எண்ணெய் எல்லாம் கலந்து இது பண்ணுறது, அதுவும் ஸ்ப்ரே பண்ணால் நல்லா கண்ட்ரோல் ஆகுது. இப்போ வருஷத்துக்கு ஒரு 2 ஸ்ப்ரே கொடுத்தா ரொம்ப நல்லது. அதாவது அது வளர்ச்சி ஊக்கியாகவும் இருக்குது, பயிர் பாதுகாப்புக்காகவும் பயன்படுதுங்க.
நேம் இன்னொரு தடவை சொல்லுங்க.
எப்படி?
நேம் இன்னொரு தடவை.
ரத்தின சபாபதிங்க. அது ஃபோன் நம்பர் சொல்கிறேங்க, ஃபோன் நம்பர் சொல்கிறேங்க.
நான் ஃபோன் நம்பர்.
லாஸ்ட்டாக சொன்ன அந்த ஸ்ப்ரே சொன்னீங்க இல்லையா, அது
ஆமாங்க. ஆ சரி. ப்ளூ காப்பர் அல்லது போர்டோ மிக்சர் ஸ்ப்ரே கொடுக்கலாங்க ஒன்று. இன்னொன்று வந்து த்ரீ சக்தின்னு சொல்லுவாங்க, IIHR product, Indian Institute of Horticulture ரிசர்ச்சேஷனில் three சக்தின்னு ஒரு ப்ராடக்ட்டு ட்ரையல் இருக்குது. இனிமேல் அது அஃபிஷியல் லான்ச் பண்ணுவாங்க. அது கொஞ்சம் நல்லா ரிசல்ட் கொடுக்குதுங்க.